பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி கணபதி ஹோமம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை முத்து பூபால சமுத்திரம் மகாமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. கோவில் புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் செய்ய விழா குழுவினர்கள், பரம்பரை தர்மகர்த்தா, கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் விழா கமிட்டியினர் முடிவு செய்து புனரமைப்பு பணி மேற்கொண்டனர். இதில் மகா மாரியம்மன் கோவிலில் கருப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், விநாயகர், முனீஸ்வரன், மதுரை வீரன் ஆகிய சன்னதிகள் புதிதாக புதுப்பிக்கப்பட்டு நூதன விமானங்கள் அமைத்து புதிய மூன்று நிலை ராஜகோபுரம் அமைத்து திருப்பணிகள் முடிந்தது. தொடர்ந்து கோவில் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து வரும் பதினைந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் இன்று காலை ஒன்பது மணி அளவில் மாரியம்மன் கோவில் முன் மண்டபத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இந்த ஹோமத்தில் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கினர். இதில் அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் ஸ்ரீகாந்த் சுதா, மூகாம்பிகை கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் வெங்கடேஷ், கோவில் பரம்பரை அறங்காவலர் மற்றும் பூசாரியார் முத்தியாலு பத்மநாபன், ஒப்பந்ததாரர் லைன் ராஜா, வாழைக்காய் வியாபாரி ஆர் எஸ் மற்றும் புரவலர்கள், விழா குழுவினர்கள், அம்மன் நற்பணி அறக்கட்டளை நிர்வாக குழு உறுப்பினர்கள், விழா கமிட்டியாளர்கள், கோவிலுக்கு பாத்தியப்பட்டவர்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் வீரதியாகு.